ஓ
நாங்கள் இஞ்சான் இருக்க போறோம். நீங்கள் அங்க உங்களோட வீட்டு அம்மாக்களோட இருங்கோ, நாங்கள் இஞ்சான் இருக்க போறோம்.
ஓ
இதுல வந்து இங்க நூடிஸ் புரியுது கிடக்குது.
ஓ ஆனா தந்தவன் ஜோசிக்காங்க இல்லாட்டி போய் கேட்டிருக்கீங்க.
அது
அதாவது
தேங்காய் பிஸ்கெட்டோ ஏன்னா தேங்காய் பிஸ்கெட்.
ஓ தேங்காய் பிஸ்கெட். அதே போல இதுலயும் அப்படிதான் மூன்று தான் வந்தது. ஒரு பிஸ்கெட் இதுல காணு.
இது வந்து கிரீம் பிஸ்கெட். அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு,
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்? உடம்பெல்லாம் மாறி நிற்கிறோம்.
நீங்களே சொல்லுங்க ஒரு எங்க நிக்கிறீங்க.
சொல்லுங்க நீங்கள் உங்களோட வாயால்.
நாங்கண்டே அதாவது விதுசன் வீட்டை வந்து நிக்கிறோம். என்ன ஏன் விதுசன் வீட்டை வந்து நிக்கிறீங்க?
எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்து, அதாவது வந்து ஒரு கோயில் திருவிழா. எங்களுக்கு வீட்டுக்கு முன்னால் இருக்கிற கோயில் உண்டு.
ஓ அதுதான்
எங்களோட வைர கோயிலில் வந்து இன்றைக்கு வந்து ஒரு விசேஷம் உண்டு. அதுபடியாக இன்றைக்கு சரியான ஒரு பாட்டு சத்தம் என்றபடியாக நாங்கள் வீடியோ எடுக்கலாம் போச்சு.
இங்க வந்துட்டோம். அதனால உண்மைக்குமே அங்க பாட்டு நிப்பாட்டு சொல்லலாம் நான் நிப்பாட்டுங்க உண்டு. என்னண்டு இது நம்ம இந்த கோயில்ல திருவிழாண்டபடியா அப்ப நாங்கள் பாட்டு ஒன்று நிப்பாட்டு இல்லாதபடியா நாங்கள் இங்க வந்துட்டோமே வீடியோ எடுக்க. அதுவும் வினுசுதான் எங்களை கூட்டிக்கணும் வந்தவ.
நேற்றும் வந்து அதான் வந்து வீடியோ போடல. நம்ம நேற்று நேற்றுலேருந்து இன்றைக்கு மட்டும் போய் அதுபடியாக தான் நேற்றும் வீடியோ எடுக்கல, இன்றைக்கும் வீடியோ எடுக்காம விட்டா அப்புறம் போடலான்ட்டா இன்றைக்கு இங்கே ஓட்டி வந்தாங்களே.
ஓ அதான் அதான் இங்க வந்து எடுப்ப மாட்டோம் வந்த நாங்களே என்ன. அப்ப நாங்க இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் சொல்லுங்க அப்ப நீங்க.
இன்றைக்கு வந்து அதாவது ஒரு பொருட்களை தான் காட்ட போகிறோமே.
ஓ சச்சின் நீ வாங்க வாங்க. சச்சின் அங்க நின்றாலும் அவங்கள்ட்ட வேற போறணுண்டு வாங்க.
ஆ அவர் வேற இல்லையா
வேற இல்லையா? நாங்கள் இன்றைக்கு எங்கட வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு வந்து நாங்களே என்ன
பயங்கரம் நாங்களும் அதில் விசை நாங்கள் வந்து கொடுப்போமே.
ஓ இது நாங்கள் கொடுக்க போறீங்க,
அது அவங்க வீட்டை வச்சு வீடியோ எடுக்கிறோடைய கொடுக்கத்தானே
கொஞ்சம் கொடுத்துருப்போம் எல்லாத்துலயுமே. என்ன ஒரு ஒரு கரண்டி கொடுத்துருப்போம், பிரச்சனை இல்லை தானே.
ம்
அப்ப நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கி கொண்டு வந்த நாங்கள் நாங்கள் இன்றைக்கு அந்த வீடியோ பார்க்க போறோம். அப்போ எங்களோட வீடியோ போகிறதுக்கு முன்னுக்கு எங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பண்ண கிளிக் பண்ணா நாங்கள் போடுற வீடியோவில் ஒன்று கூட மிச்சத்தை சொல்லுங்க.
இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன பொருட்கள் தானே.
ஆ வந்தாலும் வீடியோக்குள்ள இதெல்லாம் இருக்கிறீங்க.
இதெல்லாம் இருக்கிற பொருட்களை காட்டி காட்டுங்க.
ஆ எடுப்போம். முதலாவது என்ன எடுப்போம்? இங்கே பாருங்க, பார்க்க தெரியுது உறவாக்கு ஃபுல்லாக வாங்கின்னு வந்துருக்குறோம். என்ன
ஃபுல்லாக வாங்கியாச்சு.
முதலாவது நாங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, முதலாவது சந்திரனுக்கு பிடிச்சது அதாவது நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் பேக்கெட்
நூடுல்ஸ் பாக்கெட் மூன்று வாங்கினாங்களா? அதாவது ஓஃபர் ரெண்டபடியா சந்திரன் மூன்று வாங்கின்னு வந்தவர் என்ன.
மூன்று வந்து இது வந்து ஒன்று இருநூறுவா, மூன்று டேக்கு அறுநூறுவா. இது வந்து மூன்று எடுத்தா நானூறுரூவா. அப்போ வந்து நானூறுரூவாக்கு வாங்கினாங்களா நான் மூன்று பேக்கெட்.
ஆ டூ பிரச்சனை இல்லை தான், ஒரு பேக்கெட் இலவசம், ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ எந்த மாதிரி. அப்போ நாங்கள் இந்த நூடுல்ஸ் கோழி நூடுல்ஸ் அதாவது இது.
ம்
அப்போ நாங்கள் இந்த கோழி நூடுல்ஸும் வாங்கிட்டு வந்து நாங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாம் தூக்கலாம் பார்ப்போம் மவுண்ட்டு பார்த்தா தானே தெரியும்.
என்ன சாமான் இது? ரொம்ப
ஆ இது வலி இது இங்க பாருங்க, இது ரின்சோ. இது பெரிய பக்கெட் வாங்கி கொண்டு வந்தாங்களே. நான் எங்களோட உடுப்புக்கு தான் கட்டாயம் ரின்சோ. ஏன்னாடா நிறைய உடுப்பாலாம் ரின்சோ முடியுது.
ஓ அப்போ இது கொம்போட்
கொம்போட் வாசத்துக்கு.
என்ன உடுப்பு வாசம்
ஓ அது நாங்க எல்லா உடுப்புக்கும் மண்ணு போடுறோம் இல்லை, இது கொஞ்சம் புது உடுப்புகளுக்கு தான் போடுறோம் நாங்க. ஏன்னா இந்த வாசம் கொஞ்சம் பெருசானது இல்லை எங்களுக்கு. அடுத்தது சவுக்காரம் உண்டு ஆமா நாங்களே தாங்க தெரியுமா இப்படி அடுக்குவோமே நான் எல்லாத்தையும் கடை போடுவோமே நான் விற்போம்.
சவுக்கர் கடை போடுவோம் இதில்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வா வினுசு நேற்று செந்திரனோட கடைக்கு போனவர் ரெண்டோடியா வினுசு வாங்கிக்கொண்டு வந்துட்டு ஆனா இன்னும் கொடுக்க இல்லை, வச்சுக்கொண்டே இருக்கிறாரு. என்ன
வினுசு வர சொல்லிட்டா டிப்பு டிப்பி எனக்கு வேண்டாம்.
ஆ அதுக்கு பதிலா என்ன கேட்டது?
அது இதுக்குள்ள கிடக்குற அரிசியை தருவேன்.
ஆ அப்ப சரி கொடுப்போமே.
நாளை பிறந்த நாள் அல்ல.
ஓ சொன்னா அப்புறம் நாளைக்கு வினுசு கூப்பிட அந்த நாள் வினுசுண்டே எல்லாருக்கும் சொன்னாரு நான் வீட்டை வர சொல்லி. ஆனா ஒன்றும் தர மாட்டாரா வீட்டை வர சொல்லி போட்டு.
நாளை தானே தெரியும் என்ன தருவேன்.
ம் அதான் நாளைக்கு வேற என்ன செஞ்சிட வரீங்களா நீங்க?
இல்லை கட்டா அவர் சொன்னார் இல்லை வர சொல்லி பிறந்த நாள்.
பின்ன என்ன இரவு இரவா இப்ப நாலு நாளா தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கிற
ஆனால் இங்கே வீட்டை பார்த்தா ஒன்றும் ஜோடிக்கல செய்கிறீங்களா பிறந்த நாள் செய்யல.
செய்யலையே.
நாளை சர்ப்ரைஸ் ஆச்சுல வச்சிருப்பார் விஷயம்.
ஐயோ ஆ அதான் இங்க வேறங்க. அதே மாதிரி இது சாப்பாடு டிஷ் வாங்கி கொண்டு வந்தாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போடுறதுக்கு கொண்டு போறதுக்கு.
எனக்கு கொண்டு ரெண்டு கொண்டு பள்ளிக்கூடம் கொண்டு போறதுக்கு.
அந்த நாள் ஞாபகம் இருக்குது.
ஏ டிஷ் வாங்க.
ஓ, பள்ளிக்கூட ஞாபகம்.
அதுதான் இல்ல உண்மைக்குமே இது ரெண்டு தம்பி ஆக்களுக்கு வாங்கி கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த ரெண்டு தம்பிக்குமே என்ன
ம்
இந்தாங்க. அடுத்தது இது பார்த்தீங்களா கேக்.
கேக் அவாக்கு பிடிச்ச பேரிச்சம்பள கேக்.
அதாவது எனக்கு பிடிச்ச பேரிச்சம்பள கேக் இது வாங்கி கொண்டு வந்த நாங்கள். எல்லாத்துலயும் வீடு கொடுத்துட்டோம் போவோம் சந்திர.
பின்ன கட்டாயம் கொடுக்கும், இல்லாட்டி இந்த எல்லையை தாண்டி நாங்கள்.
என்ன எல்லாத்துலயும் எங்களுக்கு விஸ்தானங்களை அப்படின்னு வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் போத்தல். இங்கே வேற இது அரை லிட்டர். ஓ அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொண்டு வந்த நாங்கள். இது என்னது சாம்பிராணி.
சாம்பிராணி பொட்டி, அதாவது வந்து
ம் இது பெரிய பெட்டி நூறுரூவாவா. இதுலயே சின்ன இருக்கு, அது ஐம்பது ரூபா. ஆனா அதுக்குள்ள மூன்றோ நாலு பத்தி தான் வரும். இதுக்குள்ள பத்தோ பதினஞ்சோ கிட்ட இருக்கு. எவ்வளவு லாபம் பாத்தீங்க?
நூறுரூவாண்டபடியாவோ.
ஓ எவ்வளவு லாபம்னு பாத்தீங்களோ.
ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா இது இது பாத்தீங்கன்னா மாப்பட்டியும் வாங்கினாங்களா.
அது மாப்பட்டி.
அதாவது நெக்ஸ்ட் அமௌண்ட் மாப்பட்டின்னு
அம்முக்கு சத்து சத்தா தான் சேர்ந்துப்பாங்க.
இது சந்திரனுக்கு வாங்கினாங்க சத்துக்கு.
ஏன்
ஆமோ இதுல வந்து இங்க நூடிஸ் புரின்னு கிடக்கு.
ம் ஆனா தந்தவன் ஜோசிக்காங்க இல்லாட்டி போய் கேட்டிருக்கீங்களே.
தந்தை அதான் வாசனை.
அதாவது இந்த மாப்பட்டி வாங்கினா இந்த நூடுல்ஸ் ஃப்ரீயா எல்லாம் தானே.
இப்போ நாங்கள் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாமே அந்த நூடுல்ஸ்.
ஆனா இது கொண்டு தான் சந்திரம் வந்தது. நூடுல்ஸ் கரெக்டா இல்ல வந்தது இந்த உள்ளுக்குள்ள.
என்னது?
என்ன அப்படின்னு
இல்ல ஓ ரெண்டு அடுக்கு
அந்த ரெண்டு அடுக்குன்னு சொல்றா, அதுதான் ரெண்டு அடுக்கு தான் கிடக்கு.
உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு தெரியும்.
வயசை பார்த்து தான் தந்திருக்காங்க.
அப்படி போலாங்கடா. இனி யாருங்க இது வாங்கினா இது ஃப்ரீ. ஓகே, இதையும் எங்க வைப்போம்? அப்படி வைப்போம்.
இங்கே கரையா வைப்போம்.
காணாது போலாங்கடா கிடா.
அப்புறம் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு அம்மாவோட சாப்பிட இல்லாம
வாங்க. இது பாத்தீங்கன்னா தூள் தூள் பாக்கெட்டு நாங்கள் கடையெல்லாம் கூட வாங்குறோம்.
ஃபுல் பையன்.
என்ன திரிக்கிற லாபம் தான். ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்காண்டி நாங்கள் ஒரே ஏரியா கடையில் வாங்கினோம்.
ஆனால் உண்மையில திரிச்சா நல்லது, நல்ல லாபம்.
அதானே என்ன
இதுக்கே கணக்க காலம் பற்றி எடுக்கலாம் இல்லை.
கணக்க காலம் எத்தனை காலம் பற்றி எடுப்போம்.
கணக்க காலம்.
ஏன்டா இப்போ ரெண்டு பேருக்கும் தானே சமையல் சாப்பாடு.
அடுத்தது இது என்னது?
தீனி உலட கணக்கு
ம் சீனி தான். அதான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சீனி வாங்கிட்டு வந்தாங்க. இது அப்படி உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு காணும். ஓ ஏன்டா நாங்கள் பெருசாண்ட ஒரு தேத்தண்ணி குடிக்கிறேன் என்ன?
தேத்தனியை நாங்கள் குடிக்கிறே இல்லை தானே.
ஆனா மாப்படி வாங்கினபடியே சில நேரம் செஞ்ச கேட்பேன்.
மாப்படி முடியும் மட்டும் குடிப்போம். என்ன
அப்புறம் எல்லாம் மிச்சம் பிடிக்கிறாங்க என்ன?
வந்துட்டேன். இவ்வளவு பேசாம இருந்தோடே.
இவர் வாங்கினதோ இந்த சாமான்ல வாங்கினா ஃப்ரீயா தந்ததோ?
ஆ
புரியாது.
இல்ல நாங்களே குடிக்கணும் வந்தாங்களே.
ஆ.
சச்சின் ஏன் வந்த நீங்கள்? என்ன பார்க்க வந்த நீங்களோ? ஏன் அழுத நீங்களோ வீட்டை நின்று? இல்லையே. சரியா வேறங்க. இது நாங்கள் சீனி வாங்கினாங்களே என்ன?
ம்
அடுத்தது எடுங்கோ எடுங்கோ. ரைட், இது பார்த்தீங்கன்னா பயறு.
காலை மேலே குழச்சி சாப்பிட நல்லா இருக்கு மேடம்.
ஓ இது மங்களுக்கு எப்படி ஒரு மூன்று நாளை காணும். வா, இது எப்படி மூன்று நாளை காணும் என்ன செந்துரு?
மூணு நாளைக்கு கடலை கவுச்சி வாங்கணும்னா வாங்கல நம்ம.
ஓ மறந்துட்டேன். இது என்னது?
இது சின்ன சீரகமும் பெருஞ்சீரகமும்.
பெருஞ்சீரகம். இதுவும் வாங்கினேன் பெருஞ்சீரகம்.
இது என்ன சாமான்?
என்னென்ன மறந்து போட்டு வாங்கினது பாருங்க.
இதான் நம்ம பயறு.
அப்ப இது என்ன செந்துரு?
அது இது சீனி.
இதுதான் பயறு.
அப்ப இதுவும் பயறு.
சரி ஆ பருப்பு பருப்பு
ரைட் ரைட் ரைட். அதாவது வந்து பருப்பு பார்த்தீங்களா?
வா. ம் சரி, இது பருப்பு, அதாவது மஞ்சள் பருப்பு.
இது என்ன சாமான்?
இது பாத்தீங்கன்னா தேயிலை.
டெய்லியும் வாங்கினாங்க. தேத்தண்ணி குடிக்கிற ஆக்கள் மாதிரி நாங்கள் டெய்லியும் வாங்கி கொண்டு வந்தாங்க. ஆனால் எல்லாம் அப்படியே கிடக்க போது போலாம் கிடக்கு.
அதுதான். இது கடுகு, பெருஞ்சீரகம் கடுகு எல்லாம் வாங்கினாங்க.
கடை ஏன்னா
அடுத்த கட்டம் இதை கொஞ்சம் தூக்குற கஷ்டம்தான்.
என்ன
மா அச்சோ கடவுள் மா. அதாவது நாங்கள் நாலு கிலோ கோதுமைமா.
கோதுமை மாவு
ஓ அதாவது வெள்ளமா.
நாலு கிலோ கோதுமை மாவும் வாங்கினாங்களே.
ம்
அம்மா கொஞ்சம் புட்டுவலன்னா கொஞ்சம் விருப்பம் தானே, அதான் நாலு கிலோ வாங்கியிருக்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த மாவு வாங்கினாங்க. இது அரிசிமா. அரிசிமா ரெண்டு கிலோ வாங்கினாங்க. ஏனண்டா புட்டுக்கு நாங்கள் கலந்து வைக்க போறோம்.
என்ன கொள்ள ரெடியாக இருக்கு நீங்கள்?
ஓ ஏனண்டா தனியாக வெள்ளமா தான் டெய்லி சாப்பிட்றோம் நாங்கள். அதுக்காண்டி அரிசிமா தனியாக சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் தானே.
அதான் நாங்கள்
ஆ அவ அதனால நாங்கள் இது வாங்கினாங்க. சொல்லுங்க என்ன?
அரிசி மாடு இடியப்பங்களை மவிச்சு கொள்ளலாம் தானே.
ஓ அதான் தாங்க அத்தை தூக்கு. ஆ நீங்க தூக்காடி.
அடுத்து என்னது?
அடுத்தது அரிசி. அதாவது அரிசி நாங்கள் உண்மைக்குமே கொஞ்சமாக தான் வாங்கினாங்க. இது பால் பொன்னி அரிசி. எத்தனை கிலோ வாங்கினாங்க? ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ அரிசின்ற படியா மட்டும்தான் குறைய வாங்கியிருக்கிறான்.
ஏ அரிசி சாப்பிடுவோம்.
மாவுல வந்து எல்லாமே மூன்று கிலோ நாலு கிலோ, அரிசின்ற படியா ரெண்டு கிலோ. ஏன்டா சோறு சாப்பிட்ற கல்லாம் தானே.
அதான் செந்திரனுக்கு தானே மட்டும் சோறு. அப்ப பிரச்சனை இல்லை தானே. என்ன செந்திரன் இந்தாங்க முளம்பிப்பம் என்ன.
ஓ
சரி, இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன இருக்கோ தெரியல.
இதுக்குள்ள பாபு தர்ஷன் கால் எடுங்க.
சிக்கன் இல்லை ஈரமா இருக்கு.
ஒரு தப்பான கட்டி கொண்டு இருங்க.
அச்சோ உடைஞ்சிட்டு.
முட்டையே உடைஞ்சிட்டு
ஓ உடைஞ்சிட்டு. ம் முட்டையில எல்லாம் உடைஞ்சு.
ஓ ஒரு கிண்ணம் கொண்டு எடுத்தா அதுக்குள்ள வைக்கலாமே.
எடுத்துட்டு
ஒரு கிண்ணம் கொண்டு எடுத்துக்கணும்.
ஓ எடுத்துருவோம்.
அதாவது வந்து பத்து முட்டை வாங்கி கொண்டு வந்தாங்களோ, அதில் வந்து மூன்று முட்டை உடைஞ்சிட்டு ஒரு முட்டை சரி வராது. இதில் ரெண்டு முட்டை உடைஞ்சிட்டு இங்கே
ஓ இங்க பார்த்தாலே தெரியும் என்ன.
இங்கே ஒன்று இது படிச்சிட்டுது, மிச்சம் உடையல.
அது கொஞ்சம் ம் கவனமா என்ன செஞ்சு
கிண்ணத்துக்கு எடுத்து வச்சிருக்கோமே நான் முட்டையை. அதுக்கு முட்டை வந்தால் நீங்கள் வந்து அக்கறை எடுத்து குறும்பா வச்சிருக்கோம்.
அதுதான் நான் மறந்துட்டேன்.
நீங்கள் புல விட்டுட்டீங்க முட்டையை. முட்டை வந்து மெல்லிய சாமான் தானே, கீழே வச்சையோட உடையும்.
இனியா போயிட்டு நான் சரி விடுங்க.
சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முட்டைன்னா
தாங்க அடுத்ததை பார்ப்போம் என்னென்னு.
இது வந்து இனிப்பை
இது கொஞ்சம் செந்திரன் தான் மயனே வேற என்ன செந்திரன். ஆனா சச்சினுக்கு நாங்கள் ஒன்றும் கொடுக்க கூடாதுல.
ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டாராமா.
சச்சின் கேட்டாலும் கொடுக்க சரியும். அதாவது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு வல இங்க பாருங்க, இந்த மூன்று பிஸ்கெட்டு மேலான்னு சொன்னா எங்கி போடுவீங்க தரமாட்டேன்.
இந்த பிஸ்கெட் வந்து ஒரு பிஸ்கெட் வந்து நாற்பது ரூபா, மூன்று பிஸ்கெட் வந்து நூற்றி இருபது ரூபா.
ம்
ஆனால் மூன்று எடுத்தா நூறுரூவா.
நூறுரூவா பிரச்சனை இல்லை தானே.
நூற்றி இருபது ரூபா, மூன்று எடுத்தா நூறுரூவா. இது வந்து தேங்காய் பிஸ்கெட்டோ ஏன்னா ஆமாம் தேங்காய் பிஸ்கெட்.
ஓ தேங்காய் பிஸ்கெட் அதே போலான இதுலயும் அப்படிதான் மூன்று தான் வந்தது. ஒரு பிஸ்கெட் இதுல காண இல்லை.
இது வந்து கிரீம் பிஸ்கெட். இதுவும் வந்து அதே மாதிரி தான், மூணு பிஸ்கெட் எடுத்தால் நூறுரூவா. அதில் ஒன்று இருபதாயிரம் அடிச்சு சாப்பிட்டீங்க அம்மா தானே இது.
இதுலயும் முண்டை காண இல்லை.
இதுவும் வந்து மூன்று எடுத்தா நூறுரூவா பிஸ்கெட். இதுலேயும் வந்து ஒன்றா காணையில் ஒன்று ஒன்றா தொலைஞ்சிட்டு இரவே அம்மா அடிச்சுட்டான் நினைக்கிறேன்.
இல்ல நான் சாப்பிட்றேன் இல்லை. அதே போல இங்க பாருங்க, இது வெந்தயம் வாங்கினாங்க.
ஏன் யாருக்கு வெந்தயம்?
எனக்கு தான் சும்மா
ஏ மெய்ய போறீங்களே இதை குடிச்சு போட்டு.
இல்ல வெந்தயம் பாத்தீங்களா? வெந்தயம் இவ்வளவு தேப்பா.
சில நேரம் குடிக்கிறோம் அப்படியே இல்லை. என்ன சின்ன ஜீரகமோ சின்ன ஜீரகம் என்ன
அது சின்ன சின்ன வெந்தயம் இருக்குமா? அப்பமா வெந்தயம் என்ன என்னத்துக்கு தேவையான? எல்லா கறிக்கும் இல்ல, மத இறால் கறிக்கு, மரக்கறிக்கு, என்னென்ன எல்லாத்துக்குமே போட்டா நல்ல வாசம். உருளைக்கிழங்குக்கு
சில பேர் வெந்தய தனிக்கறியும் வைக்கிறேன், வெந்தய
வெந்தய கறி, வெந்தய கறி.
நல்லா இருக்கும்.
தனிக்கறியும் வைக்கிறேன், நல்லா இருக்கும்.
நான் ஒரு நாளும் வச்சதே இல்லை அப்படி. ஆ அடுத்த பார்த்தீங்கன்னா இது சின்ன ஜீரா தானே?
ம் சின்ன ஜீரகம் இதுவளும் வந்து எல்லாத்துக்குமே கறிக்கு தேவையான சாமான்கள் என்ன.
ஓ வேற இல்லை.
வேறு இவ்வளோ சாமான்கள் இல்லை.
சின்ன சீரகமும் தேவை என்றான், கொஞ்சம் குடிக்கலாம் காலை மேல.
காலமையில் நல்லா குடிப்பேன்.
ஏனண்டா சுகர் தன்மை இருந்தா கொஞ்சம் குறையுமா?
அதுக்கு இல்லை, உடம்பு கொஞ்சம் கூடினா கொஞ்சம் மெலியுமா, அதுக்கு தான் அந்த இதாண்டினது.
இல்ல, ஆனா உண்மைக்குமே சந்திரன் சுகருக்கு மேல குடிக்கிறது. இது பாத்தீங்கன்னா இவ்வளவு தான் நாங்க வாங்கினோம் மரக்கறி.
சோறுக்கு மரக்கறி சாமான அதோட வந்து இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமையும் தானே.
ம் அதுதான் இங்க பாருங்க, அரை கிலோ கரெக்ட் தான் வாங்கினாங்க.
அரைக்கிற இது என்ன வேறு என்ன மரம் வளருதோ?
ஓ
இப்படி ஒன்று நட்டு விடுவோமோ?
நட்டு விடுங்க, நல்லா
நட்டாப்பமா வளருமோ? இது வளராது என்ன, சும்மா அப்படியே இதுதான் நிற்கும்.
சந்திரனுக்கு கடமாச்சி காலம் இல்லை. அதே போல உள்ளி இந்தாங்க.
உள்ளி
ஓ நீங்க பண்ண தெரிய கொள்ளுங்க.
ஆனால்
அடுத்தது இஞ்சாள் இதுக்கு கத்தரிக்காயால்.
உள்ளி
ம்
கத்திரிக்காய் மூண்டோ வாங்கினீங்க?
இல்ல குடாக்கு வராதான். இந்த மூணு கத்தரிக்காம நான் கேட்ட போய் சந்திரன் அவனுக்கு வாங்கி கொண்டு வரலாம். ஒரு மேனேஜ் இல்லாம.
நீங்கள் மூன்று வாங்கினீங்க மொத்தமாக.
இந்தாங்க.
இதுவும் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய். கடை நாளைக்கு வந்து மரக்கறிகள் வச்சு எடுக்கல, அதுபடியால் அரை கிலோ வாங்கிட்டேன்.
நோ
அதான் வைக்க போகிறோம்.
ஓ ஃப்ரிட்ஜுக்கே நாங்கள். அடுத்தது
அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. இந்தாங்க சந்திரன்.
ஐயோ, உருளைக்கிழங்கு வந்து விழுந்து
ஐயோ ஐயோ, ஒரு உருளைக்கிழங்கு காலில் தூக்கி போட்டாலே கால் முறிஞ்சு.
இதை அப்படி கரையா பேக்கில் வைப்போமே நான் கீழே அந்த மேசையில் வைக்க இடம் காணாது.
ஓ
சோச வைங்கோ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது தேசிக்காய். அதாவது ஒரு தேசிக்காய் இருபது ரூபாவா, ஆனா ரெண்டு தேசிக்காய் எடுத்தா முப்பது ரூபாவா.
நீங்கள் இருபது ரூபாண்டு பேசுன்றீங்க, இந்த தேசிக்காய் கொண்டு போய் நூறுரூவாவும் விற்றது.
ஆ
இப்போ மெலிஞ்சிச்சு
ஆ மூணு தேசிக்காய் தான் தேடணும்.
முப்பது ரூபா.
ஓ அப்ப லாபம் தானே என்ன?
ஆமாம், அப்போ ஒரு தேசிக்காய் பத்து ரூபா அப்படி தான் தெரிக்கிறோம்.
ஓ அடுத்தது தக்காளி பழம். தக்காளி பழம் கொஞ்சம் காய்ப்பதமா தான் என்ன, என்னன்னா கொஞ்சம் அடுத்த அடுத்த நாளாக இருந்தா பழுத்துருமே. இல்லை தொட்டு பார்க்க போறீங்களா?
தொட்டு பார்க்குறேன்,
என்ன கச்செல்லாம் போட்டு விளையாடுற?
கச்சி பிடிச்சி பார்க்குறேன் தக்காளி பழத்தை. அம்மா ஆனால் இது வந்து சும்மாவும் சாப்பிடலாம், நல்லா இருக்கு சும்மா சாப்பிட.
ஓ சாப்பிட போறீங்களா?
நான் இதை சாப்பிட்டே இல்லை.
ஆ அடுத்த இது பாத்தீங்கன்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும். சரி சந்திர மரக்கறி எதுக்க வைங்கோ.
மரக்கறியில் இப்போ மறைக்கல வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வாங்கினீங்களே.
ஓ ஓ பச்சை மிளகாய் கட்டையில
பச்சை மிளகாய் சொல்லியாச்சு,
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
சரி நீங்க சொல்லுங்க ஒருக்கா.
அப்போ வந்து உண்மையிலேயே வந்து இவ்வளோ சாமான் தான் நாங்கள் வாங்கின பொருட்களை
அதானே என்ன இவ்வளோ அம்மாய் கொண்டு வந்து களைச்ச போட்டா. சரி
வாங்கி கொண்டு வந்து நேற்று கலைச்சி போட்டோம். இப்போ வீட்டை இருந்து தூக்கி கொண்டு வந்து இங்கே கலைச்சி சொல்லி அதை கலைச்சி இழைச்சி போட்டு
இனிப்போ நாங்க வர மாட்டோம் உங்களோட விட்டு. ஓ
நாங்கள் இஞ்சான் இருக்க போகிறோம். நீங்கள் அங்கே உங்களோட வீட்டு அம்மாக்களோட இருங்கோ, நாங்கள் இஞ்சான் இருக்க போகிறோம்.
ஓ
ஏ
ஏன் இல்லை, நாங்க வர மாட்டோம் உண்மையா.
அப்போ அம்மா இதுவரை எல்லாம் வந்து நாங்கள் உண்மையிலே வந்து ஒரு போத்தலுக்கெல்லாம் போட்டு வைக்கணும். என்ன போத்தலுக்கு போட்டு வைக்காம
அதுதான்
இல்லைங்க போட்டோல இல்லைங்க போட்டோல எடுத்துன்னு
விட்டோம்னா எல்லாம் அரும்போல் இதெல்லாம் தாண்டி
போத்தல் எடுத்துன்னு வர ஓடி எடுத்துன்னு வாங்க. அப்ப என்ன போத்தல் எடுத்துன்னு இதான் போத்து பாத்தீங்களா?
இதான் போத்து அந்த போத்தல்.
இதுக்கே போட்டு வைக்கிறேன். உண்மைக்குமே போத்தலுக்கு போட்டு வைக்கணும். என்ன செஞ்சுறேன்?
இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து போத்தல் வாங்க கூப்பிடுறோம்.
ஓ என்னண்ணா? ஓ இப்ப போத்தலுக்கு ஒரே ஏரியா மாவுல போடுவோம்.
அதுக்காடு எக்கு நடக்கு.
எடுத்து காட்டிட்டேன்.
எல்லாம் காட்டியாது. இப்போ நாங்கள் வந்து
போத்தலுக்கு போறோம் இப்ப கடைக்கு.
பக்கத்து கடையில் கேட்டுட்டு வந்து நாங்கள் நேற்று இதை அவன் சொன்னா விடிய வாங்குவோம் போத்தல் எடுத்து வைக்கிறோம்.
இப்ப போ, இல்லாட்டி நான் வராதான்.
அது புக் பண்ணி தான் எடுக்கணும்.
ஓ
அப்பதான் அவ தெரிந்தெடுத்து வச்சு என்னென்ன விலையில கொடுக்கலாம்னு தேர்ந்தெடுத்து வைப்பா.
ம் ம்
அப்ப என்ன செஞ்சு நம்ம போயிட்டு வரோமா?
அப்போ நாங்கள் வந்து போத்தலை வாங்கி கொண்டு வந்த அப்புறம் பார்ப்போம்.
ஓ சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். என்ன செஞ்சுறேன்?
ஓ டவுனுக்கெல்லாம் போய் வந்தாச்சு.
என்ன போத்தல் வாங்கினீங்களா?
போத்தல் கடை வந்து பூட்டி
அதானே உண்மைக்குமே நிறைய கடையில தேடி திரிஞ்சு களைச்சி போட்டோம்.
என்ன என்னங்க என்ன
ஒரு கடையிலயுமே இல்லையா? அந்த எல்லா கடையும் பூட்டி கிடக்கு. என்ன இதோ இது சசினா குளிக்க பாக்குறது.
என்னங்க?
உண்மையா? என்ன செஞ்சுறேன்?
சசி இந்த மோத்தில் எப்படி வச்சு கழுவுறது?
நீங்க குளிக்கிறேன் ஞாபகம். அவ நாங்களும் இதை வச்சு உங்களை குளிக்க பார்க்க போறோம். உண்மையா? என்ன செஞ்சுறேன்?
இல்ல சும்மா
அதாவது வந்து நாங்கள் வந்து ஒரு முப்பது ஒன்று வாங்கி வந்தாங்களா, நான் அதுக்கு பதிலாக
எங்கட மாவுள் வீட்டை துடைக்கிறதுக்கு
மாவுள் வீட்டு துறைக்கு இதெல்லாம் மாவுள் வீட்டு தான் யூஸ் பண்ணுறது. வா வந்து வாங்கி வந்துவா.
இல்ல, எங்களை வீட்டுக்கும் சூஸ் பண்ணலாம்.
இங்க எங்கடா வீட்டுக்கும் கிடக்குது.
ஆ
கிடக்குதா? ஆ இப்படி இது இப்ப என்ன மூ இது வலு ஊத்துப்பட்டா என்ன சசின் வந்து அடிக்கடி ஊத்துறது கொஞ்சம் கூட இல்லை. அப்படி என்ன நல்ல நான் கழுவுறது கிடையில
மூத்தால மேய்க்கிறான் ஜாஸ்மின் பக்கம்.
இல்லை இல்லை என்ன ஆனா சசினை வேணாலும் குளிக்க பார்க்கலாம். என்ன சச்சின் என்ன?
ஓ சச்சினை கடை சச்சினை கிடக்க போட்டுட்டு அது ஒரு இதால் கழுவுறேன்.
ஓ உண்மையா தான் உசார் அவ்வளோ பேருங்கோ நீ
அவ ட்ரை பண்ணி பாப்பாங்க வீட்டை கழுது இதால நீங்கள் கழுவி பாருங்க
இல்ல பிரச்சனை இல்லை, நான் என்ன வந்து கலைக்கிறேன்.
நீங்கள் காணாத வழியை கழுவிட்டீங்க. நாங்கள் ரினிசுட பிறந்த நாள் கடையெல்லாம் கழுவியாச்சு வீட்டில்.
ஓ காட்டுவோம் நாங்களோ என்ன இது? சரி, அப்ப நாங்கள் உண்மைக்குமே பாத்தீங்கன்னா இங்கே வேணுமோ இந்த போத்தல் ஆடு வந்தேன்டா விஷயாத்த தந்துவா என்ன அவையில விட்டு போத்தலா தந்துவா. நாங்க போத்தல் இல்லையானோ. இது பாத்தீங்கன்னா ஒட்டியாயிரம் போத்தல் ஒரு கடையில இருந்து தந்தது.
அது நீங்க சொன்னீங்க ஒன்றரை சொல்லு மாத்தலாம், அதனால அந்த மாதிரி.
அதே மாதிரி இது தெரியும் உங்களுக்கு அண்டைக்கு என்ன நாங்கள் எங்க வாங்கினாங்க?
நல்லூர் நல்லூரில் வாங்கி வந்தோம்.
நல்லூர்ல வாங்கினாங்களே என்ன சந்திரன்? அவன் நாங்கள் இதுக்கெல்லாம் இருக்கிற பொருள் எல்லாம் போட போறோம் கொஞ்சம் கொஞ்சமா. என்ன சரி, முன்னுக்கு இதை
ஓ அப்போ போடுங்க எல்லாத்தையும்.
ஒரு
அப்படிங்கோ.
இதுக்குள்ள என்ன போட போறீங்க?
இதுக்கெல்லாம் மாவு அரிசி ஒன்றும் போடல, அதுக்கு தானே நீ நாங்கள் போத்தல் வாங்குவோம். என்ன இது என்னன்னு பாப்போம்.
ம்
முடச்சு
என்ன சாமான் இது? அநேகம் சீனி இருக்குது.
கொட்டு போட போகுது. பயமா கிடக்கு.
என்ன கருப்பா சீனியா?
கொட்டுப்பட்ட நீங்க தான் அனுப்பிங்க.
பய ரைட், இதை போடுவோம்.
பயர் எதுக்குள்ள போடுங்க,
காட்டுங்க காட்டுங்க.
இங்க வேறங்க
ஆயினா
பயரை போடுங்க.
ஆயினா. ரைட், ஓகே.
நாங்கள் அடிக்கிறேன்
ஐயோ கூட அங்க அடிப்பா விஷயத்த கையில வச்சுடு.
இது வந்து பயறு
சரி,
வச்சுட்டேன்.
கணக்கே இல்லை. என்ன பயர் என்ன
அரை கிலோ தான் வாங்கினாங்க. இது எப்படி உங்களை மூன்று நாளாக காணுமா வச்சு சாப்பிட?
இது என்ன சாமான்? பருப்பு.
எப்பா அடுத்து என்னண்டு இது அநேகம் சீனி போல அங்கடா. ஆ இல்லை பருப்பு வா.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
ம் பாருங்க. சரி, பருப்பு எதுக்குள்ள போடுவோம் என்ன?
பருப்பு எதுக்குள்ள போடுங்க? புறாக்கு நான் அடுத்தடுத்து போட தோணாது.
கிழங்கே இல்லை, புறாக்கு பார்த்தீங்கன்னா அடி வாங்குவீங்க சுந்தரன். ஓகே
நான் வைக்கிறேன்.
ஆ இதுக்கு அரிசியை போட்டு வைக்கலாம் போல.
சரி, அப்படி அந்த இல்லை, இது மாற்றி போட்டிருக்கலாமே. சரி கிடக்கட்டும். ஆனால் கூட்டையில் பார்த்தீங்களா உங்களோட பழக்கத்தை சந்திரன்.
அது அவ்வளோ கூட்டுப்படாது.
ஓகே
இதுக்கு என்ன பரண்டிலாங்க?
ம் சரி சரி,
ரைட், இதுக்குள்ள என்ன போட போகணும்? சீனி
அந்த எனக்கு காட்டணும்
எல்லாத்தையும் உங்களை காட்டுறத ஏ
காட்டணும்.
ஏன்னு சொல்லுங்க. அவன்
காட்டினா தானே இருக்கிற போற
என்ன வாங்க கதைக்கிறாருன்னு தெரியும் அங்கடாது தெரியும்.
அதுவும் சரி ஆகடா. இதுக்குள்ள போடுங்க.
சரி, அடுத்த இது சீனி என்ன? ஐயோ பயந்து போட்டேன் நான் கொட்டு போடும். சூ ஆனால் பார்த்தீங்களா அரை கிலோ அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த போத்தல் செஞ்சிருக்கலாம். என்ன செஞ்சிருக்கேன்? ஆனால் வடிவா இருக்குல்ல,
இது ஒன்று தான் கணக்காக கிடக்குது.
ஆனால் வடிவாம இருக்கு. என்ன இதா?
குட்டி குட்டி போட
சரி, அடுத்தது நெக்ஸ்ட் ஒன் மாப்பட் கேட்ட போடுவோம் என்ன?
உளுந்துட்டு உளுந்துட்டு
இதுக்கு
இல்லை, இதுக்குள்ள வேறு தேயிலை கிடக்கு.
உளுந்துட்டு போட
இல்லை தேயில அதுக்கு
மாப்பட்டி இதுக்குள்ள போட காணாதானே, அது வழியாக போடுவோம்.
இல்லை காணும்.
காணாது.
பாப்பா நீங்க என்ன சொல்றீங்க? காணுமா காணாண்டு?
ஆ அதுக்குள்ள போடலாம்.
ஓ தாங்க அதுக்குள்ள மாப்பட்டி போடும். இங்கே கழுவி கொண்டு வரலாமே என்ன?
அதை கழுவுவோம்.
நாங்கள் அப்போ போய் ஓ
இதுக்குள்ள மிச்சத்தை போடுங்க. இந்த சின்ன சீரகம்.
இது இது ஆ அதை தூக்குறாவா
மாவு
இது என்ன சாமான்?
பாப்போம். கடுகு கடுகு.
கடுகு என்ன எவ்வளோ சின்ன?
சரி, கடுகுண்டால சின்ன தான் சிந்துற எல்லாம் அளவா தான் வந்துருக்கு என்ன?
ம்
ஓகே, இதுக்குள்ள கடுகு. ஓகே, அடுத்தது
கைநூறு இருக்கு வச்சிருக்கு.
என்ன சாமான்?
எனக்கு கை நோவு தான் வச்சிருக்கேன்.
நீங்கள் வச்சிருங்க.
இது என்ன சாமான்?
இது பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகத்துக்கு காணாது.
ம் பெருஞ்சீரகம் அங்கே கிடக்கு வீட்டு.
இந்த கடை
ஓ இதுக்குள்ள வெந்தயம்
குட்டி போட
எல்லாம் குட்டி போத்தல என்ன? எங்களுக்கு காணும் தானே என்ன சேர்த்து நாங்கள் யார் யார் சாப்பிட்றது? நானும் சச்சினும் செந்து மாமா.
வெந்தயம்.
இதுக்குள்ள பெருஞ்சி இது என்ன சின்ன சீரகம். சரியோ?
இது வந்தான் சரி. இந்த போத்தல்
இதுகளுக்கு தான் இது வாடி வேணாம்.
ஓகே.
இனி பெருஞ்சீரகத்துக்கு இல்லை. அதே மாதிரி தேயிலை போடையில
இங்கே
ஆ தேயிலையை போடுவோம் என்ன?
இல்லாட்டி இதை போடுவோம், இல்லை தேயிலை போடுவோம்.
ஆ
இதே கிடக்குன்ற சொன்னீங்க வீட்டை.
சரி போடு.
ஓ
இதுக்குள்ளம்மா போடலாமா? புள்ள இறங்குமோ?
ஓ போட்டு பார்ப்போமா?
போட்டு பார்க்க மட்டும்
வா.
கிட்ட கொட்டுங்க.
ஆ சச்சினும் கொடுக்க வேண்டாம்.
சரிங்க.
பிள்ளையா பிக்கிறீங்க.
இல்லை பிரச்சனை ஓம் சொல்கிறேன். ஆஹா
நல்லா
பாருங்க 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 பாரு. என்ன பிக்க தெரியாம எல்லாம் பிக்கிறீங்க? இன்னும் பிடிக்க அஞ்சு நான் போடுறேன்.
இந்தா போடுங்க. நான் சச்சின் ஆக்காட்டுங்க ஒருக்கா. ஐயோ பழம் இல்லை, ஆக்காட்டுங்க. எப்படி இருக்கு? ஆ சூப்பர். என்ன வந்து என்ன செய்றீங்க?
ஆ
நல்லா இருக்குமா?
போதுமா?
பாருங்க பாருங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு.
ம் சூப்பரா இருக்கு. ஆ நாங்கெல்லாம் செஞ்சு நாங்கள். ஓ உண்மையா?
இல்லை, ஆ நீங்க தான்
எனக்கு என்ன? ஆ நாங்களாம் செஞ்சோம். செந்திரன் போடுறா பக்கத்தாமே மகராஜு.
என்னங்கோ?
செந்திரன் என்ன எவ்வளோ மிச்சம் சாப்பிட போறீங்களோ?
இல்லை போடலாம்.
போடலாம். பாத்தீங்க நான் சொன்னேன்னா அரை கிலோ சரியா போடலாம்.
அரை கிலோ பேக்கெட்டு
கொட்டுப்பட்ட நீங்களே என்ன இருப்பீங்க?
ஓ ஓ கொட்டு போட்டனா கழுவி போய் கொடுத்துட்டு போ மிஸ்ஸாத்தைக்கு கூட என்ன அடிப்பா இல்லை வேணும் எங்களுக்கு.
ஆ
ஓ சரி
கணக்காக வருது நான்
கணக்கா வருது பார்த்தீங்களா?
ஐநூறு பேச்சும்
ஆ இங்கே இது வச்சிருந்து பேருக்கு ஐநூறு தான்.
ஏய்
சரி
டேய்,
இது அந்த பொட்டிக்கே போடுங்க. போ பஞ்சலை போடாம.
ஓ
இந்த பட்டிக்கு வையுங்க.
வீட்டை கொண்டு போங்க இதுவளை சரியோ?
ம் அடிப்போம்.
ஓ என்ன?
ம்
ம் சரி இது இவ்வளோ தான் வைக்கலாம்.
ரைட்.
இது கொண்டுக்கும் போத்தல்கள் இல்லை.
இதுக்கு ஒன்றுக்கும் போத்தல் வழி இல்லை.
யாருங்க ஆனால் வடிவா இருக்கு என்ன செந்துற? இது இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கலாம் என்ன இந்த போத்தலை இன்னும்
ம் என்ன எடுத்துருக்கா? போத்தல் எவ்வளோ கல்ற கோயிலுக்கு எடுத்து சேர்ப்பீங்களா நீங்கள்?
இங்கே யாருங்க என்ன வடிவா இருக்குண்டு. அதே மாதிரி இவியல் ரெண்டு பேருக்கும் தான் இப்போ போத்தல் போட்டுருக்குறோம் என்ன?
வைக்க இல்லாத ம் வீசிக்க போட்டு விட்டு சந்தோஷம்.
சரி
அதுக்கு மேலே வைக்கல, விழுந்துரு.
ஆ சரிதானே. அப்போ சரி நாங்கள் என்ன செய்வோம்? அப்போ வீடியோ முடிப்போம் என்ன செந்துறேன்?
வீடியோ முடிக்க மாட்டோம்.
வீட்டை போய் தான் மிச்ச போத்தலுக்கு போகணும் என்ன? மற்ற இன்னும் ஒரு போத்தலும் சேர்த்தாந்து ஆனால் அதையும் கழுவுவோம் என்ன?
ம் ஓ அதே கழுவி நாங்கள் இதை போடுவோம்.
கழுவிட்டு விதை போடுவோம். ம்
இப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். உண்மையிலேயே இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினோம் பொருட்கள்
சரியா போடும்.
பொருட்கள் எல்லாம் என்ன?
எங்கே போய் நீங்கள் சமைக்கணும் சமைக்கணும்.
சரியா சரியா போடும்.
நீங்கள் உங்களுக்கு அடுத்த கட்ட வேலை இருக்குது.
ஆமாம் இல்லை நாங்கள் இனிமே விட்டவே சமைக்கவும் வேணும், எல்லாத்தையும் விட்டா கொண்டும் போகணுமே. அப்போ நாங்கள் அது வினுசான மினக்கடங்களை குடியன்னு வந்தவர் இங்கே.
அதுதான் வினசி நிற்கிறான் தான் போய் கொண்டு வருவாங்க
அப்போ நாங்கள் உண்மைக்குமே இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோமே. செந்திரன் இதில் கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில்
இப்போ நாங்கள் கூடிய போவோம்.
நாளை.
எங்க முடிப்போம். பாய்.
பாய்.